சரி அம்மா, போயிட்டு வரோம்.
நன்றிப்பா, நன்றி நன்றி.
வெள்ள நிவாரணம் கொடுப்போம்னு சொல்லி வந்தோம். இன்றைக்கு நாங்களே வெள்ளத்தில் மாட்டின பெரிய சோகக்கதையாக போச்சு.
இருந்து வேலை வாய்ப்பிலிருந்தும் போக இயலாத ஒரு சூழல். அந்த சூழலையும் அந்த எங்களுடைய கஷ்டங்களை போக்கிக் கொள்ள இந்த நேரத்தில்.
ரைட், வணக்கம் உறவுகளே. Vanni Nanban யூடியூப் தளமூடாக மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைக்கு என்னன்னா, என்னோட யூடியூப் தளமூடாக வெள்ள நிவாரணம் கொடுப்போம்னு சொல்லி வந்தோம். இன்றைக்கு நாங்களே வெள்ளத்தில் மாட்டின பெரிய சோகக்கதையாக போச்சு. மழையில நனைஞ்சு இன்னும் உடம்பு நடுங்கி கொண்டு இருக்கு. அப்போ இதுக்குள்ள வந்து நான் பெரிய அளவில் இதை செய்து கொடுக்கலாம் போயிட்டு, அப்போ இதில் ஒரு சின்ன ஒரு எங்களுக்கு கிடைச்ச ஒரு இந்த இடத்துல வச்சான் அப்படியே கொடுத்துட்டு இதுல இருந்து விளக்குவோம்னு பார்க்குறோம். இப்போ நிறைய கதைக்க விரும்பல, தொடர்ந்து பொதிகளை நாங்கள் கொடுத்துட்டு வழிபடுவோம். அது மிச்ச விஷயங்களை நான் பிறகு இந்த வீடியோ நாங்கள் போட்ட அப்புறம் அதுக்கு பின்னுக்கு யார் யார் எங்களுக்கு இந்த வேலைக்கு உதவி செஞ்சிருக்கணுன்ற விஷயங்களை வந்து தொடர்ந்து நாங்கள் உங்களுக்கு போடுவோம். நேரடியாக வந்து இப்போ மெனக்கெடுத்தாமல் எல்லாரும் மழைக்குள்ளே நனைஞ்சு இப்போ இந்த இடத்துல வந்து நிற்கிறோம். நான் கைக்கிறேன் கேட்கறது மேற்கு பாவிக்கல. அதனால் அதை முடிச்சுட்டு அடுத்த கட்டம் போகலாம். இப்போ நாங்கள் சீக்கிரம் சைட்டால வரலாமே. எனக்கும் போட்டு முடிப்பு. என்ன பேர்? நதியா. நதியா கவனமா சைட்டால ஓட்டுங்க. சைக்கிள் நிற்கிறாங்க. என்ன பேர்? அம்பிகா. நீங்க என்ன பேர்? இந்திரன். இந்திரன். அனுசியா. பென் வச்சிருந்தா அதுல டிக் பண்ணுங்க.
உங்களோட பேருகளை சொல்லுங்க, அவர் இருக்காங்க தெரியுமா? அவங்க என்ன பேர் உங்களுக்கு? என்ன பேர் அம்மா அவங்களுக்கு? சரோஜா இருக்கா?
மல்லிகா மல்லிகா.
சரோஜா.
தம்பி உஷா உஷாவாங்க. இது ஓகேவா? வேற இல்ல. இதான் இதான்.
உங்களோட பேர் போட இல்லையா? கொடுத்தாச்சா? இன்னும் ஒன்று தானே இருக்கு.
விமலா வாங்க, எங்க விமலா? இந்த வாங்க, ஓடி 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 ஓடி.
பாருங்க, கூட போடப்பட்டிருக்கா?
அம்மாடா உமா உமாடா உமா உமாக்கா வாங்க.
சரி, அடுத்து இதே கொடுப்போம்.
எல்லாம் சரி.
சரி, அடுத்து
உமா தந்தை தானே? என்ன பேரு?
கணக்கா 20 தான் பண்ண.
இங்க சுபா இங்கே
ஆ
1 2 1 2 4 4 5 5 6 2 யார்
சரியா? இன்னும் ஒரு ஆள் வரல.
சரிதா கொடுங்க. சரிதா
வரலையா?
1 2 3 4.
மகளோட
யாருக்கு எப்போ எங்க விட்டாங்க?
நாடு குப்பரே இல்லாத ஐயா.
ஆ
எங்க மக்கள் வந்து இதே வந்த ஓ இது வேண்டாம்.
இதுல வைக்கட்டா? இதுல எடுங்க.
ரைட், பார்க்குறீங்க கடும் மழை வெள்ளம் ஏற்கனவே 3-4 நாள்களாக தொடர்ந்து நாடு பூராவுமே வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கின்றது. அதனூடாக நிறைய அயல் கிராமங்களை பொறுத்தவரை அயல் மாவட்டங்களில் நிறைய பாதிப்புகளை நாங்கள் நேரடியாக பார்வையிடாட்டியும் இந்த போன் ஊடாக பார்க்கின்றோம். அங்கே நிறைய உயிரிழப்புகள், பொருள் சொத்துகள் நிறைய பெறுகிறார்கள். அவர்களுக்கும் எங்களுடைய இந்த கிராம மக்கள் சார்ந்தும் எங்களை நாடி வந்திருக்கின்ற இரு சகோதரர்கள் சார்பாகவும் அவர்களுக்கும் ஆழ்ந்த அனுதாபங்களையும் தெரிவித்து அவர்கள் மீண்டு வர அவர்களுடைய உறவுகளுடைய உயிர்கள் பிரிஞ்சிருக்கிறது. அதுக்கு நாங்கள் பரிகாரம் ஒன்று செய்ய முடியாது. இருந்தும் அந்த குடும்பங்களை நாங்கள் அவர்களையும் நாங்கள் எங்களை குடும்பமாக ஏற்று அவர் அனுதாபத்தை நாங்களும் பங்கு கொள்கின்றோம். ஆகவே இந்த சூழலிலும் எங்களோட கிராமம் இந்த பாதை ஊடாக செல்ல முடியாத ஒரு சூழல் இருந்தது. ஒரு 3-4 நாளாக. நேற்று முண்டை தான் ஓரளவுக்கு நாங்கள் இயல்பான வாழ்க்கையை ஆரம்பித்து செயல்படக்கூடியதாக இருந்தது. இருந்தும் இன்று இந்த தம்பியாக்கள் இந்த கிராமத்தில் உள்ள ஆக பின்தங்கிய கிராமம் என்று தெரிஞ்சும் அங்கே சில ஆட்களை குறிப்பிட்டு தெரிவு செய்து அவர்களுக்கு இந்த நிவாரண பொதியை வழங்க அவர்களும் பெரிய சிரமப்பட்டுத்தான் எங்களை சந்தித்து அந்த பொருள்களை வழங்கியிருக்கிறார். நீங்கள் பார்ப்பீங்க, இங்கே நிறைய அம்மாக்கள் எல்லாமே எல்லாம் வேலை வாய்ப்புகள் இருந்து வேலை வாய்ப்பிலிருந்தும் போக இயலாத ஒரு சூழல். அந்த சூழலையும் அந்த எங்களுடைய கஷ்டங்களை போக்கிக் கொள்ள இந்த நேரத்தில் எங்களை தேடி வந்து இந்த நிவாரண பொதிகளை வழங்கியிருக்கிறார்கள். ஆகவே இந்த கிராமத்திலிருந்து ஒழுங்குபடுத்தியவர்களுக்கும் இந்த பொருளை இந்த மழை வெள்ளத்திலும் எங்களை தேடி நாடி வந்து எங்கள் இந்த பொருள் தந்த தம்பியாக்களுக்கும் அதோட இந்த கிராமத்தில் வாழுகின்ற மக்களுக்கு ஏதோ ஒரு இடத்திலிருந்து தங்களுடைய பிள்ளைகளுடைய பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த நேரத்தில் அந்த இப்போ ஒவ்வொருத்தரும் பிறந்த நாளை எப்படி எப்படியெல்லாம் கொண்டாடுவார்கள். ஆனால் அதையெல்லாம் மீறி இந்த பாதிக்கப்பட்ட கிராமம் தற்போது முழு நாடுமே பாதிக்கப்பட்ட நேரத்தில் இந்த நிவாரண உதவியை செய்திருக்கின்றார்கள். அவர்களுக்கும் இறைவனுடைய மன்றாடி அந்த பிறந்தநாளை கொண்டாடுகின்றவர்கள் சீரும் சிறப்புடன் வாழ்த்தி இந்த நிவாரண பொதியை ஒழுங்குபடுத்திய அனைவருக்குமே எனது மனமார்ந்த நன்றிகளை கிராமம் சார்ந்து தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
நன்றி நன்றி நன்றி. சரி, நல்ல அருமையாக விளக்கமாக சொல்லிக்கிறேன். வணக்கம் உறவுகளே, Vanni Nanban யூடியூப் தளமூடாக மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி இன்றைய தினம் இந்த கொட்டும் மழையிலும் எங்களுடைய இந்த வெள்ள நிவாரண பணி என்பது முடிவடையவில்லை. தொடர்ந்தேச்சியாக ஐந்தாவது நாளாக வடக்கு மாகாணத்தை தழுவியதாக ஒவ்வொரு மாவட்டங்களிலும் சிறப்பாக முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைய தினம் பார்த்தீங்கள் என்று சொல்லி சொன்னால் முல்லைத்தீவு மாவட்டத்தில் வரக்கூடிய கல்குவாரி எனப்படுகின்ற ஒரு கிராமத்தில் தான் நாங்கள் இன்றைய தினம் இந்த நிவாரண பணியை முன்னெடுத்திருந்தோம். குறிப்பாக வந்து இந்த நிவாரண உதவி திட்டத்திற்காக எங்களோட புலம்பெயர்ந்து வாழக்கூடிய இரண்டு உறவுகள் கைகோத்திருந்தார்கள். அதன்படி பிரான்ஸ் நாட்டில் இருக்கக்கூடிய காங்கேயன் அண்ணா, அதே போல் யூகே லண்டனில் வசிக்கக்கூடிய மோகனாக்கா, இந்த இரண்டு சொந்தங்களினுடைய நிதி உதவியின் அடிப்படையில் வந்து நாங்கள் இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய 20 குடும்பங்களை தெரிவு செய்து அவர்களுக்கான இந்த உலர் உணவு பொதிகளை வந்து வழங்கியிருந்த நாங்கள். உண்மையிலேயே ஒரு பின்தங்கிய கிராமம், அதை விட வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட ஒரு பகுதிகளில் இந்த கிராமமும் உள்ளடங்குது. அந்த அடிப்படையில் வந்து இங்கே இருக்கக்கூடிய இப்போ நாளாந்தம் கூலி வேலை செய்யக்கூடிய, அதே போல் இந்த தற்காலிக வீடுகளில் இருக்கக்கூடிய ஆட்கள் அப்படின்னு சொல்லி சிலர் 20 குடும்பங்களை வந்து தெரிவு செய்திருந்தாங்க. அப்போ அவர்களுக்கான ஒவ்வொரு பொதிகளை 20 பொதிகளை வந்து வழங்கியிருந்தாங்க. அதன்படி பிரான்ஸில் இருக்கக்கூடிய காங்கேயன் அண்ணா கடந்த 10ஆம் மாதம் 22ஆம் தேதி அவருடைய மகனினுடைய பிறந்தநாள் முடிவடைந்திருந்தது. அவருடைய மகனுடைய பிறந்தநாளை முன்னிட்டு எங்களுக்கு 50,000 ரூபாய் பணத்தினை உடனடியாக இந்த வெள்ள நிவாரண பணிக்காக அனுப்பியிருந்தார். நிச்சயமாக வந்து அவருக்கும் நான் இந்த இடத்துல விசேடமாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே நேரம் அவருடைய மகனுக்கும் பிந்திய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் எங்களுடைய யூடியூப் குழுமம் சார்பாக. அவர் வந்து இது மட்டுமில்லை, தொடர்ந்து அடிக்கடி பல உதவிகளை தானாகவே முன்வந்து செய்யக்கூடிய ஒரு நபர். நிச்சயமாக அவருக்கும் ஸ்பெஷலான நன்றி. அதே போல் மோகனாக்கா அவள் வந்து யூகேல இருக்கிறா. அவள் வந்து 20,000 ரூபாய் பணத்தை வந்து அனுப்பியிருந்தவா. நிச்சயமாக வந்து அவார்ட உதவியும் இது முதலாவது உதவி இல்லை, இதுக்கு முதலும் என் மூலமாக 2 உதவிகளை வந்து செய்திருக்கிறார். அந்த அடிப்படையில் இப்படியான ஒரு அவசர நிலைமையில அவாவும் இந்த உதவிக்கரத்தை வந்து நீட்டியிருந்தவா. நிச்சயமாக வந்து அவாவுக்கும் விசேடமாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். எனவே இந்த உறவுகளுடைய நிதி உதவியின் அடிப்படையில் வந்து நாங்கள் 20 குடும்பங்களுக்கான இந்த பொதிகளை வந்து வழங்கியிருந்தோம். இப்போ அதில் வந்து 3000 ரூபா படி அந்த பொதிகளை அவர்களுக்கு வந்து வழங்கியிருந்தோம்.
எனவே நிச்சயமாக இந்த இடத்துல வந்து விசேடமாக அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உறவுகள் இதில் பாருங்க, நாங்கள் நனைஞ்சபடி தான் இன்றைய தினம் இந்த பொதியெல்லாம் கொடுக்க வேண்டியதாக போயிட்டு உண்மையாகவே நடுங்கி கொண்டிருந்தது இந்த டைம்ல எல்லாம். அப்போ இதே நான் சொல்கிறேன்டா ஒரு அனுதாபத்துக்காக நான் இந்த இடத்துல சொல்லலை. நிச்சயமாக வந்து இதை நாங்கள் ஒரு என்ன சொல்கிறது ஒரு விருப்பத்தோடு எங்களுடைய மக்களுக்காக அதை செய்து முடிக்கணும் என்ற ஒரு இதில் வந்து செய்து கொண்டிருக்கிறோம். அதே போல் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உறவுகள் இந்த மாதிரி இன்னும் பல பேர் இருக்கிறார்கள். உங்களால் முடிந்த உதவிகளை செய்ய முடிஞ்சால் கட்டாயம் எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. அதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்த நாங்களும் தயாராக இருக்கிறோம்.